வணக்கம் அவர்களே. கோட்டபாய என்ற ஆட்சி காலத்தில் ஒரு மிகப்பெரிய மோசடி இடம்பெற்றுள்ளதாக சொல்லப்படுகின்றது. இது மருத்துவம் சம்பந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய மோசடி. கோட்டபாய ராஜபக்ச காலத்திலாம் கொரோனாவும் வந்து பரவி இருந்தது. இந்த கோவிட் காலத்தின் போது ரெபிட் என்ற அன்டிஜென் பரிசோதனை கருவிகளை கொள்வனவு செய்ததில் மேற்கொள்ளப்பட்ட மோசடி தொடர்பாகத்தான் சுகாதார அமைச்சு விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. இந்த மோசடி விவரங்கள் எதிர்காலத்தில் பாராளுமன்றத்துக்கு அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கின்றது. தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை அதிகார சபையில பதிவு செய்யப்படாத ஒரு நிறுவனம் இந்த ரேபிட் ஆன்டிஜென் சோதனை கருவிகளை வாங்குவதற்கு அதிக தொகையை செலவிட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் இந்த நிறுவனத்திடம் இருந்து ரெண்டு மில்லியன் ரேபிட் ஆன்டிஜென் சோதனை கருவிகளை வாங்குவதற்கு ரெண்டு தசம் ரெண்டு பில்லியன் பொதுப்பணம் செலவிடப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகின்றது. இதுதான் சக தகவல். அதாவது தொற்று நோய்களின் போது கோவிட் தடுப்பூசிகள் மற்றும் விரைவான ஆன்டிஜென் சோதனை கருவிகளை வாங்குவதற்கு மொத்தமாக மூன்று தசம் ரெண்டு பில்லியன் செலவிடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதில் என்எம்ஆர்ஐயில் பதிவு கூட செய்யப்படாத இந்த நிறுவனத்துக்கு தான் ரெண்டு தசம் ரெண்டு பில்லியன் வந்து செலவிடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதேபோல பிசிஆர் கருவிகளை கொள்வனவு செய்வதற்கும் மூன்று தசம் ரெண்டு பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டிருப்பதாகவும், பிசிஆர் கருவிகள் மற்றும் ரேபிட் ஆன்டிஜென் சோதனை கருவிகளுக்கும் அரசாங்கம் செலவிட்ட மொத்த தொகை ஆறு ஆறாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு மில்லியன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவ மோசடி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. வெளியில வருமா இல்லையான்றது உங்களுக்கு தெரியல. ஏன்னு சொல்லி சொன்னால் இதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. நீங்கள் அரச கட்டமைப்பு அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக இருக்கலாம், அமைச்சர்களாக இருக்கலாம். அந்த அரச கட்டமைப்பு இலங்கை நாட்டின் அரசாங்கம் தான் பெருசுன்னு நீங்கள் நெப்பியல். அப்படி இல்லை. மருத்துவம் சம்பந்தப்பட்ட கட்டமைப்பு தான் வந்து ஒவ்வொரு நாட்டின் அரசாங்கத்தை விடவும் பெருசு. நான் உங்களுக்கு அதுக்கு ஒரு நல்ல உதாரணமே சொல்லிக்கொள்கிறோம். ஏற்கனவே சொன்னது தான். ரெண்டாயிரத்தி இருபது பிரச்சனைகளை, கோவிட் பிரச்சனைகளை வந்து தடுப்பூசி போடக்கூடாதுன்னு மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லிக்க, டொனால்ட் ட்ரம்பின் அரசாங்கத்தை வந்து அவர்கள் மாற்றினார்கள். மாற்றி புதிதாக பைடன் அரசாங்கத்தை கொண்டு வந்ததே அவருடைய அந்த மருத்துவ கட்டமைப்பு தான். அந்த மருத்துவ கட்டமைப்பு தான் வந்து கொண்டு வந்தது. கொண்டு வந்த உடனே நீங்கள் கவனமாக பார்த்துருப்பீங்க தெரியும். கமலா ஹாரிஸாக இருக்கட்டும், பைடனாக இருக்கட்டும், வந்து நான் முதல் சொன்ன விஷயமே என்னென்னு சொன்னால் எல்லாரும் ஷர்ட்டை ஷால் ஷர்ட் ஷர்ட்டை தூக்கிட்டு ஊசியை குத்துங்கோ அப்படின்றதான். பட் அப்போவே விமர்சிக்கப்பட்டது சில பேரால். என்னென்னு சொல்லி சொன்னால், இவங்க என்ன மருந்து கம்பெனிக்கு வேலைக்கு வந்திருக்கணும், மருந்து கம்பெனிக்கு வேலைக்கு வந்தாக்கள் மாதிரி காய்ச்சி கொண்டிருக்கணும்னு சொல்லி. ஆனால் நிறைய பேர் அந்த நேரங்களில் கோவிட் பதட்டத்தில் பயத்தில் அதிலெல்லாம் பேச எடுக்கல அந்த கதையில். ஆனால் பிறகு பிறகுதான் தெரிய வந்தது. இப்போ அண்மையில் கமலஹாசன் தோற்ற அந்த தேர்தலில் கூட அந்த ஊசி கம்பெனி வந்து மிகப்பெரிய அளவில் கமலஹாசனுக்குரிய காசை கொடுத்துருக்கிறது பைசர். அப்போ அதெல்லாம் வந்து சும்மா இல்லை. அது பின்னுக்கு பெண்ணாம் பின்ன பயங்கர பெரிய சாதாரண மக்களால் நெச்சு பார்க்க முடியாத அளவில் மருத்துவ மருத்துவ கட்டமைப்பு இருக்குது. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்காது. இப்போ இல்லாத எப்போ அதெல்லாம் தொடங்கிட்டாங்களே சொல்லிக்கொள்ளலாம். அப்போ அப்படி இருக்கேக்க இலங்கை அரசாங்கத்தால் வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன ஊழல்களை கண்டுபிடிக்கலாம், சின்ன சின்ன வைத்தியசாலைகள் நடைபெற ஊழல்களை கண்டுபிடிக்கலாம், சில தனிப்பட்ட நபர்கள் மீது ஆக்ஷன் எடுத்துக்கொள்ளலாம். இதை தாண்டி அது அனுரவோ இல்லை அர்ச்சனவோ பொதுவாக சொல்லிக்கொள்கிறோம்.
மிகப்பெரிய அளவில் மருத்துவ கட்டமைப்புக்குள்ளே கை வைக்க இயலுமான்னு கேட்டால் இல்லை. ஏன்னு சொன்னால் அது ஒரு உலகம் தழுவிய அமைப்பு. அது நீங்கள் உள்ளூரில் நாலு பேர் இருக்கணும் அஞ்சு பேர் இருக்கணுன்றது இல்லை. நீங்கள் அமைச்சரை பிடிக்கலாம், ஏன் இலங்கை முன்னாள் ஜனாதிபதியிலையும் பிடிச்சி போடலாம். ஏன்னு சொன்னால் அதெல்லாம் அவன் தனிப்பட்ட ஊழல் அல்லது இலங்கைக்குள்ள இருக்கின்ற விஷயங்கள். இதெல்லாம் அப்படி இல்லை. உலகம் சார்ந்த ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு. நீங்கள் இதுக்குள்ள எங்கே கை வச்சாலும் ஷாக் அடிக்கும். ஏன்னு சொன்னால் அது மொத்த கட்டமைப்பையும் கை வைக்கிற மாதிரி தான் போகும். அதனுடையனால அது நீங்கள் சின்ன சின்ன ஆக்களை பிடிச்சி போட்டு அதை பிடிச்சி சனத்துக்கு காட்டி ஓகே இவ்வளோ தான் விஷயம், வெற்றி எல்லாம் முடிஞ்சதுன்னு சொல்லி அறிவிச்சு போட்டிருக்கிறதா வந்து இருக்கிறதுக்குள்ள புத்திசாலித்தனமான இது. அது கூட உங்களால் முடியுமா, அரச கட்டமைப்பால் முடியுமான்னு கேட்டால் சந்தேகமான விஷயம்தான். சரியா? இதுதான் தகவல். பார்க்கலாம் இவ வந்து என்ன மாற்றத்தை கொண்டு வர போயினோம், இதுகளுக்குள்ள ஏதாவது மாற்றத்துக்குரிய வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு சொல்லி. நன்றி.